கால்சியம், அதுக்கப்புறம் பேசிக் விட்டமின்ஸ், மெக்னீசியம், ஜிங்க், இந்த மாதிரியான நியூட்ரியன்ஸ் எல்லாமே குறைந்து நம்ம உடலில் ஒரு சத்து குறைபாடு, ஸ்டாமினா இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கிறாங்கன்னா அந்த உணவு செரிமானமாகிறதுக்கு நிறைய காலங்கள் ஆகும். ஸோ நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ இதற்கு இடையில என்ன ஆகுதுன்னா, உணவு ரொம்ப நேரம் வயிற்றுலேயே இருக்கிறதுனால அதில் வந்து கேஸ் ஃபார்மேஷன் ஆகும். உணவு வந்து ஒரு மாதிரி புளித்த உணவாக மாறி அதில் நிறைய வாயு உற்பத்தியாக ஆரம்பிக்கும். ஒரு நாள் மாவு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், தொடர்ந்து ஒரு 10 நாள் வரைக்கும் அதையே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுக்கும் போதும், முக்கியமாக இந்த ஹைப்போதைராய்டிசம் சொல்கிறோம், இந்த கண்டிஷனில் வெயிட் கெயின் நிறைய பேர் வெயிட் கெயின் ஆகிடுவாங்க. ஸோ உடல் பருமன் அதிகரிக்கிறது, பசியே இல்லை பசியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பசியின்மை, மந்தத்தன்மை இருக்கிறவங்களுக்கு உடலில் வேறு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது? பெண்களை பொறுத்த வரைக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுறது, ரொம்ப சோர்வாகவே இருப்பாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சோம்னா ஒரு பிரிஸ்காக இல்லை, என்னால் வந்து புத்துணர்ச்சியோடு எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது இந்த பசியின்மையை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பசியின்மை, ரொம்ப நேரம் ஆகியும் எனக்கு வந்து பசிக்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நிறைய பேர் சொல்லுவாங்க. மந்தமாகவே இருக்குங்க, எப்பவுமே பசியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் சாப்பிட்டேன் ஃபுட்டு, இப்போது மணி வந்து 3-4 மணி ஈவினிங்கே ஆக போது, இன்னும் எனக்கு பசியே இல்லை. ஸோ எதனால தான் இந்த பசியின்மை மந்தமாக இருக்குன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் இப்போ டைஜஷன் வச்சுக்கோங்களேன், டைஜஷன் ஆகணும்னா எல்லாத்துக்குமே இந்த நம்ம உலகத்திலே வந்து பார்த்தோம்னா எல்லா செயல்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு விதை மண்ணிலேருந்து முளைச்சி வெளியில் வருதுனாலும் வெப்பம் அவசியம். அதே மாதிரி நம்ம உடலில் வெப்பம் குறிப்பிட்ட அளவுக்கு சரியான விகிதத்தில் இருந்துச்சுன்னா டைஜஷனுக்கும் தேவையான அளவுக்கு வெப்பம் அப்படின்றது வேணும். ஸோ அந்த வெப்பம் குறையும் பொழுது நமக்கு இந்த மந்தத்தன்மை ஏற்படுது. இது ஒரு ரீசன். வெப்பம் அதிகமானாலும் உஷ்ணத்தினால் நிறைய நோய்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி வெப்பம் குறைஞ்சிருந்தாலும் நமக்கு மந்தத்தன்மை, ஸோ டைஜஷன் வந்து இல்லாமல் இருக்குது. அதற்கு அடுத்ததாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, ஸோ நிறைய கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். அந்த வயதிற்கு ஏற்ற அந்த டைஜஷன் பவர் அப்படின்றது இருக்குது. ஸோ வயதிற்கு ஏற்ற உணவு இல்லாமல் நிறைய கொழுப்பு சத்து இருக்கிறத சாப்பிட்டு, இப்போ வயதானவர்கள்லாம் இப்போது நான்வெஜ் நிறைய சாப்பிட்றாங்கல்ல, கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுக்கிறாங்கன்னா அந்த உணவு செரிமானமாகிறதுக்கு நிறைய காலங்கள் ஆகும். ஸோ நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ இதற்கு இடையில என்ன ஆகுதுன்னா, உணவு ரொம்ப நேரம் வயிற்றுலேயே இருக்கிறதுனால அதில் வந்து கேஸ் ஃபார்மேஷன் ஆகும். உணவு வந்து ஒரு மாதிரி புளித்த உணவாக மாறி அதில் நிறைய வாயு உற்பத்தியாக ஆரம்பிக்கும். இதனால தான் வயிறு இன்னும் பெருசாகிறது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ஆனஸ் ரீஜியனில், அதாவது ஆசனவாய் பகுதியில் காற்று வெளியேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு காரணம். வயதிற்கு ஏற்ற மாதிரி செரிமானத்தன்மை எப்படி இருக்கோ அதற்கேற்ற உணவு எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து இன்னொரு காரணம் என்னென்னா புளித்த உணவுகள் சாப்பிட்றது. ஸோ காலையில் செய்த உணவை நைட்டு சாப்பிட்றது, முன்னாடி நாள் செய்த உணவை ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப ரீஹீட் பண்ணி திரும்ப திரும்ப சூடு பண்ணி சாப்பிட்ற உணவுகள், இல்லை புளித்த மாவு, ஒரு நாள் மாவு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், தொடர்ந்து ஒரு 10 நாள் வரைக்குமே அதையே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுக்கும்பொழுதும் நம்ம உணவு செரிக்காமல் ஒரு மந்தத்தன்மை ஏற்படுது. அடுத்து இன்னும் ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். யாருக்கு எல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே போவாங்க. முக்கியமாக இந்த ஹைப்போதைராய்டிசம் சொல்கிறோம். இந்த கண்டிஷனில் வெயிட் கெயின் நிறைய பேர் வெயிட் கெயின் ஆகிடுவாங்க. ஸோ உடல் பருமன் அதிகரிக்கிறது, பசியே இல்லை பசியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பசியின்மை மந்தத்தன்மை இருக்கிறவங்களுக்கு உடலில் வேறு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது? பசியே இல்லை, சரி விடுங்க, நம்ம வந்து சாப்பிட வேண்டாம், அப்படியே அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உடலில் நாளடைவில் நிறைய பிரச்சனைகள், முக்கியமாக நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி ஏற்படும். ஸோ உணவு எடுக்காமல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கிடைக்காம போயிட்டு கொஞ்ச நாளில் வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அனிமியா, அதாவது ரத்த சோகை ஏற்படவும் ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கால்சியம், அதுக்கப்புறம் பேசிக் விட்டமின்ஸ், மெக்னீசியம், ஜிங்க், இந்த மாதிரியான நியூட்ரியன்ஸ் எல்லாமே குறைந்து நம்ம உடலில் ஒரு சத்து குறைபாடு, ஸ்டாமினா இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். ஈஸியாக நமக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுறது, ரொம்ப சோர்வாகவே இருப்பாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சோம்னா ஒரு பிரிஸ்காக இல்லை, என்னால் வந்து புத்துணர்ச்சியோடு எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது இந்த பசியின்மையை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும்? முக்கியமாக ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இதை வைத்தே, நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் இதை வைத்தே பசியை நம்மளால் தூண்ட முடியும். என்ன பண்ணணும்னா காலையில் நம்ம தண்ணீர் குடிக்கிறது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். இந்த தண்ணீரை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீராக குடிக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா இந்த தண்ணீரில் கொஞ்சமாக துளசி, எலுமிச்சை இலைகள், ஸோ எலுமிச்சை இலை நம்ம நிறைய இடங்களில் கிடைக்கும். இல்லைனாலும் இதை பவுடர் ஃபார்ம்லேயும் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். இதை வாங்கிக்கோங்க. ஸோ எலுமிச்சை இலைகளும் துளசி இலைகளும் போட்டு தண்ணீரை நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ வெது வெதுப்பான தண்ணீராக இருக்கும்போது இதை நம்ம காலையில் குடிக்கணும். ஸோ இதையே ஒரு நாள் முழுவதும் குடிக்கலாம். துளசி இலைகளில் இருக்கக்கூடிய ஆல்கலைட்ஸ் மற்றும் எலுமிச்சையை வந்து நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. ஸோ எலுமிச்சை இலைகளை தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணீரை வெது வெதுப்பான சூட்டில் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நிச்சயமாக அது வந்து பசியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் பஞ்ச தீபாக்கினி லேகியம், பஞ்ச தீபாக்கினி சூரணம். ஸோ இந்த மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ குழந்தைகள்லாம் பசியே இல்லாமல் மந்தமாகவே இருக்காங்க, பால் குடித்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது வந்து வாந்தியாக வருது, பசியே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த லேகியம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதில் முக்கியமாக என்னென்ன மூலிகைகள் இருக்குது? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளே தான். சுக்கு, இஞ்சி, திப்பிலி, ஏலக்காய், சீரகம், இந்த 5 மூலிகைகளும் எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். எல்லாமே சம அளவு எடுத்து லேசாக வறுத்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுதான் பஞ்ச தீபாக்கினி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கணும். உணவுக்கு முன் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லா வந்து பசி தீயை தூண்டக்கூடியது. பஞ்சனா 5, தீபாக்கினினா அக்னி. நான் முன்னரே சொன்ன மாதிரி வயிற்றில் அந்த செரிமானத்திற்கு தேவையான அந்த வெப்பத்தன்மையை உண்டாக்கக்கூடிய மருந்து பஞ்ச தீபாக்கினி சூரணம். லேகியமும் இதே மாதிரி தான். இதை லேகிய வடிவில் நம்ம வந்து கருப்பட்டி எல்லாமே சேர்த்து நெய் சேர்த்து கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு இன்னும் ஈஸியாக நம்ம வந்து டைஜஷன், அதாவது செரிமானம் தன்மையை தூண்டக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது. குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு எடுத்து 2 வேளை, ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லாவே நமக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். ஈஸியாக பசி எடுத்து ஜீரணம் வந்து நல்லா வரும். அதற்கு அடுத்ததாக வேறு என்ன செய்யலாம்? ரொம்ப ஈஸியான ஒரு வழிமுறைனா ஓமம். அதாவது பசியின்மை மற்றும் அந்த மந்தம், அதாவது டைஜஷன் தொடர்பாக, செரிமானம் தொடர்பாக எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஓமம் தான் பயன்படுத்துவோம். இந்த ஓமம் எப்படி பயன்படுத்த போகிறோம்னா, ஓம தீநீர் நமக்கு கிடைக்குது. பேசிக்காக அதை நம்ம வந்து குடிப்போம். ஓம தீநீர் வந்து தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா இந்த ஓமத்தை எப்படி பயன்படுத்தலாம்னா, ஓமத்தை வறுத்துக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கும்போது கருப்பாக மாறும். அதாவது ஓமத்தை நல்லா கருக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஓமத்தை வறுத்து எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் இந்துப்பு, இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தினமும் குடிச்சிட்டு வரணும். எந்த வயதில் இருந்தாலும் சரி. இதில் மலச்சிக்கல் தொந்தரவு இருந்தாலும் இதுலேயே நமக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ தினமும் காலையில் இதை வந்து குடிச்சிட்டே வந்தோம்னா நிச்சயமாக இந்த பசியின்மை பிரச்சனை அப்படின்றது குணமாகும். இதை தாண்டி இன்னும் நல்லா பசி எடுக்கணும்னா காலையில் கொஞ்ச நேரம் வாக்கிங் போகிறது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கிறோம்ல, ஸோ அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் இருந்தாலும் நமக்கு இந்த பசியின்மை அப்படின்ற பிரச்சனை இருக்கும்.
ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். அந்த கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகணும். அப்போ தான் ஈஸியாக நமக்கு பசியும் இருக்கும். ஸோ காலையில் கொஞ்சம் நேரம் வாக் பண்ணுறது, வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் கரெக்டாக நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக இந்த பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்காது. ஸோ பசியின்மை பிரச்சனைக்கு நம்ம எந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இந்த பசியின்மை பிரச்சனை நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இவருக்கு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இந்த பதிவில் உங்களுக்கு இருக்குது. மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.